அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட் லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய இந்த CRL விட்டுருக்காங்க. அதாவது காமன் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. டிகிரி லெவலில் உள்ள பதவிகளுக்கான கவுன்சிலிங்கான அறிவிப்பை இவங்க வெளியிட்டாங்க இல்லையா? ஸோ டிகிரி லெவலுங்கும் போது நம்மளுடைய பிஇ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான CRL வெளியிட்டாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிகிரி லெவலில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய CRL வெளியிட்டிருக்காங்க. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 653 பேருக்கான காமன் ரேங்க் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு என்னைக்கு கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்து அவங்க இன்னும் வந்து வெளியிடலை. ஸோ அது அடுத்து அடுத்து வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஏன்னா மார்ச் மாதம் வந்து மார்ச் 13 வரைக்கும் வந்து கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு ஒரு என்னைக்கு இவங்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிட்றாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பேஸ் ஒன்றா வச்சு முடிச்சிருவாங்க. ஒரே கவுன்சிலிங் பேஸாக ஒன்றா வச்சு முடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ டிகிரி லெவலில் உள்ள சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கும் டிகிரி லெவலில் உள்ள நம்ம பிஇ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கும் காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க. இனி பேலன்ஸ் வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு தான் இருக்குது. ஸோ அநேகமாக அதுக்கு என்ன இந்த 2 நாளில் கூட வெளியிட வாய்ப்பு இருக்குது. கவுன்சிலிங் டேட்டு வந்து அவங்க பின்னர் அறிவிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் வெளியிட்ட இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க நம்முடைய வாழ்த்துக்கள். நம்மக்கிட்ட பேசினவங்க, நம்மக்கிட்ட டவுட்டு கேட்டவங்க நிறையா பேர் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. அவங்க நம்பர்லாம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவங்களாம் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ வந்து உங்களுடைய எண்கள் இருந்தால் நீங்கள் அதில் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.